ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு vlog தானுங்க. நான் ஒரு 2 பண்ணைக்கு போயிருவேங்க. அதாவது மாட்டு பண்ணையினுடைய அந்த ஷெட் இருக்கு இல்லையா, இந்த 2 ஷெட்டுக்கு போன வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாங்கள் இப்போ காலையில் வந்து நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். சாப்பாடெல்லாம் எடுத்தாச்சு. 2 பேரும் ஹெல்மெட் எடுத்துட்டோம். நானும் என் மகன் ஆதர்ஷ் 2 பேர் தான் கிளம்பியிருக்கோம். ஆதர்ஷ் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு என் கூட தான் எப்போவுமே அம்பராம்பாளையம் வரைக்கும் 2 வீலரில் வருவாப்பில். இப்போ காலையில் 8:50க்கு நான் கிளம்பிட்டேன். இங்கேருந்து இப்போ சுங்கம் போகணும். அதாவது சுங்கத்தில் 9:15க்கு தான் அந்த பஸ்ஸு. அதுக்குள்ளே நாங்கள் அங்கே போயிடணும். அதுக்காக நாங்கள் கிளம்பிகிட்ருக்கோம். நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா கேரளாக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். கேரளாக்குள்ளேருந்து தமிழ்நாடு போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏரியாவெல்லாம் பார்த்திங்கன்னா கேரளா ஏரியா. இனியும் மழை ஸ்டார்ட் ஆகலை. மழை ஸ்டார்ட் ஆச்சுன்னா இன்னும் நல்லா பசுமையாக இருக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுவோம். அதாவது தமிழ்நாடு ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரோடு. 10 நிமிஷம் அப்படிங்கிறது நான் அந்த ஷார்ட்டாக கட் பண்ணிட்டேன். தமிழ்நாட்டு ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா பஸ் வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. பஸ் எங்களுக்கு முன்னாடி போயிடுச்சு. அந்த பஸ்ஸை வந்து பிடிக்கணும். அந்த பஸ்ஸில் தான் போவேன் எப்போவுமே. 8ஆம் நம்பர் அப்படிங்கிற ஒரு பஸ்ஸு. அதுக்காக அந்த பஸ் எந்த ஸ்டாப்பிங்கில் வந்துருச்சு அப்படின்னு தெரியல. அதை பார்த்துட்டே நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த நான் நினைக்கிறேன் இந்த லாரிக்கு முன்னாடி அந்த பஸ்ஸு போகும் அப்படின்னு. ஆமாம், இந்த லாரிக்கு முன்னாடி தான் போயிட்டுருக்கு. இந்த பஸ்ஸில் தான் இப்போ போவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுங்கத்துக்கு கொஞ்சம் முன்னாடி சுப்பேகொண்ட புதூர் அப்படிங்கிற ஸ்டாப் கிட்ட வந்துட்டோம். ஒரு வழியாக பஸ்ஸை பிடிச்சிட்டேன். பஸ்ஸில் ஏற்றி விட்டதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி கம்பெனியிலேருந்து ஒரு போஸ்ட் வந்து ஒரு பார்ட்டிக்கு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதாவது கவுஞ்சி போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஷெட்டு இதுகளுக்கெல்லாம் போடுற ஒரு போஸ்ட்டு. சிமெண்ட்டில் காங்கிரீட் போஸ்ட்டு. அந்த போஸ்ட்டுக்கு டெலிவரி பண்ணுறதுக்காக ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கேன். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வெயில், நல்ல வெயில். இந்த மரத்துக்கடியில் அவ்வளோ ஜம்முன்னு இருக்குது. ஒரு பலா மரம் அப்படியே கொடை மாதிரி இருக்குது. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு கூலிங்கி. ஆனால் வெளியே வந்தோம்னா சரியான வெயில். வெளியே தான் இங்கே ஒரு ஷெட்டு, மாட்டு பண்ணையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த பண்ணைக்கு தான் போயிட்டுருக்கேன். இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஓடு போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓலை போட்டிருக்காங்க. ஏன்னா ஓலை போட்டோம்னா நமக்கு வந்து சூடு அதிகமாக அடிக்காது, அதாவது ஹீட் மாடுகளுக்கு அதிகமாக வராது அப்படிங்கிறக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்படி நீளமாக வந்து அதாவது கிழமேற்கில் போட்டிருக்காங்க இந்த ஷெட்டு. மாடு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு சாரி தெற்கு பக்கமாக திரும்பி நிற்கிற மாதிரி, மாட்டினுடைய பின்புறம் வந்து வடக்கு பக்கமாக தெரிகிற மாதிரியும் கட்டியிருக்காங்க இந்த ஷெட்டு. அப்புறமா ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து மாட்டுக்கு தேவையான அந்த திங்ஸ் எல்லாம் அந்த ரூமில் வச்சுக்குவாங்க. இது வந்து ரொம்ப பழைய ஒரு ஷெட்டுங்க. ரொம்ப ஹைட்டும் கம்மியாக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோம்பைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் தான் செஞ்சுருந்தாங்க. அதாவது இந்த காடி எல்லாம் வந்து பாருங்கள், ஒரு 2 அடிக்குள்ளே தான், 1.75 அடி இருந்துச்சு இந்த காடி. இதில் தான் இப்படி கீழே வந்து கருங்கல்லெல்லாம் பதிச்சு அதில் சிமெண்ட்டு போட்டு கொஞ்சம் பாதி கருங்கல் பாதி சிமெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி தெரிகிற மாதிரி தான் அது மாடு கிரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னாங்க. இந்த ஷெட்டு தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா இது முடித்து நான் கிளம்பி வந்துட்டேன். வரும்போது பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு தோண்டிட்டு அந்த குச்சியெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியூர் அப்படின்னாங்க. எந்த ஊருங்க அப்படின்னு கேட்டேன். நாங்கள் உடுமல்பேட்டிலேருந்து இங்கே எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம் இந்த குச்சியை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வேணால் கொஞ்சம் குச்சி கொண்டு போங்க அப்படின்னாங்க. குச்சி கிழங்கு இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம், குச்சி எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. சரி பரவாயில்ல கொஞ்சம் நம்ம இடத்துல கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டேன். சரி கொடுங்க நானும் கொஞ்சம் கொண்டு போகிறேன் அப்படின்னு. அதுக்குள்ளே நம்ம டிரைவர் எல்லாம் வந்து அவசரப்பட்டாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்காலில் தண்ணி வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு 100 மீட்டருக்கு பக்கத்தில் இந்த தண்ணி வந்துருச்சு. நம்ம தண்ணி வந்துருச்சுன்னா அந்த நம்ம டெம்போ வந்து அந்த வாய்க்காலை தாண்டி போக முடியாது, அப்புறம் உள்ளே சிக்கிக்கும் அப்படின்னாங்க. சீக்கிரமாக அதை எடுத்துகிட்டு வாங்கண்ணா, அப்போ தான் நம்ம போக முடியும் அப்படின்னாங்க. நான் டெம்போ வந்து நீங்கள் அந்த பக்கம் தாண்டிக்கிங்க, நான் தண்ணியில் தாண்டியே வந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதுக்குள்ளே தண்ணி வாய்க்காலில் வந்துருச்சு. இருந்தாலும் நாங்கள் தாண்டி போயிட்டு அந்தப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஷெட்டு மாட்டு தொழுவம், அதாவது சிங்கிள் டாப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை கோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கோம்பை சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு டாப்பு தான் போட்டிருந்தாங்க. இது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ஃபுல்லுமே வந்து ஓப்பனில் இருக்குது. இதுலேயும் காடி அளவு பார்த்திங்கன்னா 2 அடி இருந்துச்சு காடி. அதே மாதிரி இதில் வந்து தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் தான் வச்சுருந்தாங்க. இது தண்ணி குடிக்க குடிக்க இதில் நிறைஞ்சிக்கும். மாடு சாப்பிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி இவங்க செட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த காடி அளவு 2 அடி. உள்ளேயே வந்து தீவனம் வந்து போட மாட்டாங்க. தீவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டப்பு இருக்குது. இந்த பிளாஸ்டிக் டப்புக்குள்ளே வந்து தீவனமெல்லாம் போட்டு வச்சுக்குவாங்க. அதில் தான் வந்து சாப்பிட்டுக்கும். ஏன்னா கீழே கொட்டி வைக்க மாட்டாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் வந்து எப்படி பண்ணியிருக்கிறீங்கிறதெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் ஒரு விளக்கம் சொன்னார். இருந்தாலும் எனக்கு அது பெருசாக புரியல. அது 3 டேங்க்லேருந்து அந்த தண்ணி வருது. கீழே ஒரு டேங்க் வச்சுருக்காங்க, மேலே ஒன்று இருக்குது, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு டேங்க்கு, அப்படியெல்லாம் தண்ணி வருது.
ஆனால் இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது தெரியல. மாடு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்குமா எப்படிங்கிறது தெரியல. சில பேர் வந்து சொல்லுவாங்க, மாட்டுக்கு தண்ணி வந்து அப்பப்போ வச்சா போதும், அதுக்கு தேவைப்படும் போது மட்டும் வச்சா போதும், பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா தண்ணி அதிகமாக குடிச்சிரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் இவர் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா மாடு வந்து சாப்பிட்டு தேவை அப்படிங்கும்போது குடிச்சிட்டு அதை நிறுத்திக்கும். ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லை. சில பேர் வந்து சொல்லுவாங்க, மாட்டுக்கு வந்து தீனி தனியாக கொடுக்கணும், தண்ணி தனியாக கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம். ஆனால் இவர் வந்து எல்லாம் தெரியும், அதனால் இவர் வந்து கரெக்டாக தான் செஞ்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்துலேயே வந்து தண்ணி இருக்கும்போது மாடு வந்து தேவைக்கான தண்ணி குடிச்சிட்டு பேசாமல் இருந்துக்கும். அது இல்லாமல் இவங்க வந்து தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை அப்படி அந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து தனியாக வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் எல்லாம் இருக்குது பாருங்க, இந்த ரெண்டு குச்சிக்கு இருக்கிற கேப்பு, அது வந்து 4 அடி கேப்பு. இந்த மாடு வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் சாயாது. அதே மாதிரி மாடு கட்டுறதுக்கு இந்த ரிங்கு இதெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக எல்லாருமே வந்து மேட்டு தான் போட்டிருக்காங்க. மேட் இருந்தால் தான் வந்து மாடுகளுக்கு வந்து காலில் அந்த கூலிங் எல்லாம் ஏறாது அப்படிங்கிறதும், படுக்கிறதுக்கு அந்த வழுக்காது, நிறையா அதுக்கு உண்டான ரீசன் சொல்லியிருந்தாங்க எதனால் மேட்டு போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். அதே மாதிரி எல்லா பக்கமுமே இந்த மேட்டு போட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மாட்டை கழுகி விட்டாங்கன்னா அதில் வந்து அந்த சாணம், தண்ணி இதெல்லாம் வந்து இன்னொரு பக்கத்தில் ஒரு பெரிய டேங்க் இருக்குது, அந்த டேங்க் போகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் இந்த ஃபார்ம் பண்ணையெல்லாம் பார்த்துருப்பீங்க. 2 மாட்டு பண்ணை காட்டினேன், அதாவது மாட்டு ஷெட்டு அதுக்குள்ளே எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே, மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.